கொள்கின்றேன். அருமை சகோதர சகோதரிகளே, புத்தகம் நிறைய வெளியிடுறாங்க, புதுசு கிடையாதுங்க. அக்கா சொன்னது போல மோடி ஐயாவை பத்தி நிறைய புத்தகம் வந்திருக்கு, நிறைய லிட்ரேச்சர் வந்திருக்கு. ஆனா இந்த புத்தகம் வந்து நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பற்றி வந்திருக்கக்கூடிய பல புத்தகங்கள்ல ஒரு மிக முக்கியமான ஒரு புத்தகமாக ஏன் இருக்கும் என்றால், இந்த புத்தகம் மற்ற புத்தகத்திலிருந்து மாறுபட்டிருக்கிறது. குறிப்பாக பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருந்து மறுபடியும் ஐந்தாண்டு காலம் நம்முடைய மோடி அவர்களை இந்திய மக்கள் தேர்வு செஞ்சிருக்கிறாங்க. அப்ப பத்தாண்டு காலம் அவர் செய்திருக்கக்கூடிய திட்டங்கள், கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டங்களை ஒரு டிஸ்பாஷனேட் அனாலிசிஸ், அந்த திட்டத்தினால என்ன பயன், அதனால நாடு எப்படி மாறி இருக்கு, மேனேஜ்மெண்ட் பை அப்ஜெக்டிவ் அப்படிம்பாங்க, எம்பிஓ அப்படின்னு ஒரு டேர்ம் பயன்படுத்துவாங்க. அதாவது திட்டம் வந்தாச்சு, அஞ்சு வருஷங்களுக்கு திட்டத்தை பார்த்தோம்னா அதனால என்ன பயன், இந்த திட்டத்தினால எத்தனை பேர் பயனடைஞ்சிருக்காங்க, இந்த திட்டத்தினால நாட்டினுடைய வளர்ச்சியோ பொருளாதாரமோ இல்ல நாட்டினுடைய சமூக பிரச்சனைகளும் திட்டத்தின் மூலமாக தீர்ந்திருக்கிறதா அப்படிங்கிறது தான் அந்த புக்கினுடைய analysis. Connecting one point four billion என்கின்ற தலைப்புல ஒரு ரொம்ப டிஸ்பாஷனேட்டா பத்து ஸ்கீம் எடுத்து மோடிஜி அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய பத்து திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. ஒன்று ஸ்வச்ச பாரத்தில் ஆரம்பிச்சு ஜல் ஜீவன், வீடு வீட்டுக்கு தரக்கூடிய குடிநீர்ல இருந்து மோடி அவர்கள் ஃபீடிங் அ நேஷன், நம்முடைய ரேஷன் கடை மூலமாக மிச்ச திட்டங்கள் மூலமாக மக்களுக்கு கொண்டு வரக்கூடிய உணவுப் பொருட்கள், அதன் பிறகு ஹெல்த் கேர், குறிப்பாக மிடில் கிளாஸ் மக்களுக்கு அவருடைய வாழ்க்கை தரம் உயர்த்துவதற்கு செய்திருக்கக்கூடிய சாதனைகள், டிஜிட்டல் டிவைட். இன்னைக்கு வந்து பணக்காரங்க படிச்சவங்க கையில தான் வந்து ஒரு டெக்னாலஜி இருக்கும், ஏழை மக்கள் கையில டெக்னாலஜி இருக்காது அப்படிங்கிறத முதன் முதலா ஜனநாயகத்துல ஒரு நாடு உடைச்சிருக்குன்னா இந்திய நாடு தாங்க உடைச்சிருக்கும். அதாவது பணக்காரனாக இருந்தாலும் ஏழையாக இருந்தாலும் டெக்னாலஜி ரெண்டு பேர்த்து கையில இருக்கும், ரெண்டு பேருமே அந்த டெக்னாலஜியை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது பிரிட்ஜிங் the digital digital டிவைடை கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து இளைஞர்களுக்கு ஏற்படுத்திருக்கக்கூடிய வாய்ப்புகள், குறிப்பாக நம்முடைய பிசினஸ் பீப்புள், தொழில் செய்பவர்களுக்கு நடந்திருக்கக்கூடிய மாற்றங்கள், வடகிழக்கு மாநிலங்கள் நார்த் ஈஸ்ட் நியூ ஹரிசான் அப்படிங்கிறாங்க, அங்க இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு என்ன நடந்திருக்கு, டெபஸ்ட்ரி ஆஃப் ஹெரிட்டேஜ் பத்தாவது தலைப்பு பார்த்தீங்கன்னா முக்கியமான தலைப்பு, நம்முடைய கலாச்சாரத்தை எப்படி மையப்படுத்தி இந்த ஆட்சி நடந்திருக்குன்னு பத்து வித்தியாசமான கோணத்தில் அனலைஸ் பண்ணியிருக்காங்க. அதுல மிக முக்கியமானது இந்த திட்டம் மூலமாக என்ன மாற்றம் நடந்திருக்கு. உதாரணத்துக்கு பாருங்க, மோடி அவர்கள் இரண்டாயிரத்தி பதினான்குல ஆட்சிக்கு வந்த பொழுது இந்தியால வந்து எத்தனை வீட்டுல கழிப்பறை இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, நகர்ப்புறத்துல அறுபத்தி ஐந்து சதவீத வீடுகள், கிராமப்புறத்துல முப்பத்தி நான்கு சதவீத வீடுகள். இப்ப மோடி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு டேட்டா எடுத்திருக்கிறாங்க, டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ வரைக்கும் நகர்ப்புறத்துல கிராமப்புறத்துல நாம் கட்டியிருக்கக்கூடிய கழிப்பறைகள் சானிடேஷன் அப்படிங்கிற தலைப்புல நேஷனல் டேமேஜ் காஸ்ட், ஒருவேளை கழிப்பறைகள் கட்டப்படாமல் இருந்தால் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருக்கக்கூடிய அதே டேட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல இருந்தா நம்ம நாட்டுக்கு எவ்வளவு பொருளாதார இழப்பு ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கிறத கால்குலேட் பண்றாங்க.
பர்சன்டேஜ் ஆஃப் ஜிடிபி இது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ஜிடிபியே நான்கு ட்ரில்லியன் டாலர் ஜிடிபி. இதுல எட்டு சதவீதம் டேமேஜ் காஸ்ட் நமக்கு வந்திருக்கும். அப்படின்னா நீங்க நான்கு புள்ளி ஒரு ட்ரில்லியன்ல எட்டு சதவீதம் போட்டு பாருங்க, அவ்வளவு சுகாதாரம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நமக்கு வந்திருக்கும். மருத்துவமனைக்கு போயிருப்போம், செலவு பண்ணியிருப்போம். ஸோ இதுதான் அந்த அனாலிசிஸ், டேமேஜ் காஸ்ட். இதனால என்ன மாற்றம், ஒரு டாய்லெட் கட்டி இருக்கிறதுனால இந்தியாவில் என்ன மாற்றம் வந்திருக்கு, கிராமப்புறத்துல எந்த மாற்றம் வந்திருக்கு அப்படிங்கிற அளவுல அந்த புக்கை வந்து கொண்டு போயிருக்காங்க. அதே போல எல்லா வீடுகளுக்கும் நாம குடிக்கிற தண்ணி வந்து பைப்பு மூலமா குடிக்கிறோம் அப்படிங்கிறோம். ஒரு நோபல் லாரேட் மைக்கேல் கிரமர் அவங்கள கோட் பண்றாங்க. எனக்கு இந்தியாவில வந்து இந்த சேஃப் ட்ரிங்கிங் வாட்டர், குடிக்கிற தண்ணி வந்து பாதுகாப்பான தண்ணி பைப்பு மூலமா போறனால இன்னைக்கு குறிப்பாக எத்தனை குழந்தைகள் பாதுகாப்பான தண்ணி குடிக்கிறனால அவங்களுடைய மொர்டாலிட்டி ரேட், அவர்களுடைய இறப்பை குறைச்சிருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு வருடத்திற்கு இரண்டு வயசுக்குள்ள இருக்கக்கூடிய குழந்தைகள் ஒரு லட்சத்தி முப்பத்தாறாயிரம் குழந்தைகள் இறப்பை தடுத்திருக்கணும். ஏன்னா சுத்தமான குடிநீர் நீர் அவங்களுக்கு கிடைக்குது, அந்த குழந்தை கிடைக்குது, வீட்டு கிடைக்குது. இது போன்ற பல விஷயங்கள். இந்த புக்கினுடைய சிறப்பம்சம் நம்முடைய முன்னாள் ஆளுநர் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சொன்னது போல பிராக்டிக்கலா சில இடத்துல பயனாளிகளுடைய பேட்டி, அவங்களுடைய வாழ்க்கை எப்படி மாறி இருக்கு, இந்த திட்டம் அவங்களுக்கு எப்படி பயன்படுது, இதன் மூலமாக என்ன ஒரு புதிய அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை எப்படி உயர்த்தி இருக்கிறாங்க, அது இந்த புத்தகத்தினுடைய சிறப்பு. நிறைய புத்தகங்கள்ல பாத்தீங்கன்னா அவங்க அந்த ஆத்தருக்கு அந்த அப்ஜெக்டிவிட்டி இருக்காது. ஒரு பத்தாண்டு காலம் முடிந்த பிறகு ஒரு பத்து திட்டங்களை எடுத்து முழுமையாக அதை கண்காணித்து ஆராய்ந்து உலகத்தில் இருக்கக்கூடிய நிபுணர்கள் எல்லாம் அந்த திட்டத்தை பத்தி என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத தொகுத்து ஆசிரியர் பெருமக்கள் நமக்கு அந்த புத்தகத்தை எழுதி கொடுப்பதற்கான வாய்ப்பு குறைவு. ஆனா இங்க நம்முடைய அருமை சகோதரர் அமர் பிரசாத் ரெட்டி அவர்களும் சஜித் லோகேஸ்வரன் அவர்களும் இருவரும் இணைந்து இந்த பெரிய காரியத்தை பண்ணியிருக்கிறாங்க. பத்து ஆண்டுகள் கழித்த பிறகு எப்படி இருக்கு அப்படின்னு. இது வந்து நிறைய பேருக்கு ரொம்ப முக்கியங்க. இன்னைக்கு அரசியலை பொறுத்த வரைக்கும் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை மக்களை நாம பார்க்கும் பொழுது மக்கள் எப்பொழுதும் கேட்கறது புதுசா என்ன பண்ண போறீங்க அப்படின்னு. ஏன்னா ஜென்ரலா ஓட்டர்ஸ்க்கு ஒரு ஜனநாயகத்துல எப்பொழுதுமே எவ்வளவு செய்திருந்தாலும் கூட அவங்க திருப்தி பட மாட்டாங்க. உண்மைதான், திருப்தி படக்கூடாது, அவங்க புதுசா கேட்கணும். ஏன்னா திருப்தி பட்டுட்டாங்க அப்படின்னா நாம் அடுத்த இடத்தை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்பு இல்லை என்ற அர்த்தம். எப்பொழுதுமே வாக்காளர் பெருமக்கள் கேட்கணும், அடுத்து என்ன பண்ண போறீங்க, என்ன செஞ்சீங்க அப்படிங்கிறத தாண்டி அடுத்து என்ன செய்ய போறீங்க அப்படின்னு. So politics is always forward looking. இப்ப செஞ்சிருப்போம், அடுத்த அஞ்சு வருஷங்க, அடுத்த அஞ்சு வருஷங்க, இப்படியே தான் அரசியல் போகும். அப்படி இருந்தாலும் கூட நாம் செய்திருப்பது மக்களுக்கு பிரயோஜனமா இருக்கா இல்லையா அப்படின்னு யாராச்சும் ஒருத்தர் அனலிசிஸ் பண்ணணும். அது அங்க நடந்திருக்கு. எனக்கு தெரிஞ்ச இந்த புத்தகத்துக்கு இன்னும் ஒரு ஐந்து ஆண்டுகள் கழிச்சதுக்கு ஒரு ஃபாலோ அப் தேவைப்படும். மறுபடியும் இந்த திட்டங்களை மறுபடியும் அவர்கள் மறுபடியும் அனலைஸ் பண்ணி, ஏன்னா அன்னைக்கு நாம சேச்சுரேஷன் நோக்கி போயிருப்போம். தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம், சில திட்டங்கள் நூறு சதவீதம் மக்களை சென்றடைஞ்சிருக்கும். இன்னும் நிறைய பாப்புலர் லிட்ரேச்சர் வந்திருக்கும், நிறைய பேர் வித்தியாசமான கோணத்துல அந்த திட்டத்தை பார்த்திருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது இன்னும் ஐந்து ஆண்டுகள் கழித்து இந்த புத்தகத்துக்கு நிச்சயமா ஒரு ஃபாலோ அப் தேவைப்படும். ஆஹ் இன்னும் இதை கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணி டேட்டா கொஞ்சம் அப்டேட் பண்ணி, இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கான டேட்டா இதுல இருக்கு. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆரம்பத்துல இருக்கோம். ஏன்னா எப்பவுமே டேட்டா பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியால ஒன் இயர் லேகா இருக்கும். அதை இன்னும் ஐந்து ஆண்டுகள் கழித்து முழு தொகுப்பாக மோடி அவர்கள் பதினைந்து ஆண்டுகள் முடிந்திருக்கும் பொழுது இன்னும் சிறப்பாக இரண்டாவது புத்தகம் வரும். அதற்கு முன்னோடியாக இந்த புத்தகம் வந்திருப்பதா தான் நான் பார்க்கிறேன். இது பாகுபலி ஒண்ணுன்னு வச்சுக்கோங்களேன், அதுல கட்டப்பா யாரு கொன்னா அப்படிங்கிற மாதிரி ஒரு சஸ்பென்ஸ் வச்சு முடிச்சிருக்கிறாங்க. அதனால கட்டப்பா எப்படி செத்தாங்க அப்படிங்கிறதுக்கு அடுத்த இன்னும் ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு தான் நம்ம வெயிட் பண்ணணும். அது இரண்டாவது புத்தகத்தில் அது வரும் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு. இரண்டாவது, இந்த புத்தகத்தை எத்தனை பேர் படிப்பாங்க? ஹானஸ்டா என்கிட்ட கேள்வி கேட்டீங்கன்னா, இன்னைக்கு புத்தகம் படிப்பவர்களுடைய எண்ணிக்கை குறைந்து குறைந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா நம்ம எல்லாருமே சொல்றோம், இன்னைக்கு சோசியல் மீடியாவை யார் பயன்படுத்துறீங்களோ, ஒரு இளைஞனுடைய அட்டென்ஷன் ஸ்பேன் ஃபார்ட்டி செகண்ட்ஸ், நாற்பது செகண்ட்குள்ள நீங்க ஒரு மெசேஜை கொடுத்தா மட்டும்தான் ஒரு இளைஞன் அந்த மெசேஜை கிரகித்து இதுதான் மேட்டர் அப்படின்னு புரிஞ்சுக்குவாங்க. அரசியலாக இருக்கட்டும், மார்க்கெட்டிங்கா இருக்கட்டும், ஒரு பெரிய பொருளாதாரம் யாராக இருந்தாலும் கூட அந்த நாற்பது செகண்டுக்குள்ள அந்த மெசேஜ் எப்படி கொடுக்கணும், அதுக்கு தான் இன்னைக்கு போட்டி. அதை ரீல் போடுறதா, இல்லை இது மாதிரி போடுறதா, இல்லை யூடியூப் ஷார்ட்ஸ் போடுறதா, இல்லை எப்படி ட்விட்டரை பயன்படுத்துறது, இன்ஸ்டாகிராமை பயன்படுத்துறது, எப்படி ஃபார்ட்டி செகண்ட்ஸ்க்குள்ள மெசேஜ் கொடுக்குது பாருங்க. நாமெல்லாம் பள்ளிக்கூடத்துல படிக்கும் பொழுது நாற்பத்தஞ்சு நிமிஷம் சொன்னாங்க. அதனாலதான் school period forty five minutes இருந்துச்சு. நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு மேல அந்த குழந்தைக்கு வந்து கிரகிக்கக்கூடிய திறன் இருக்காது அப்படிங்கிறனால ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஒரு பீரியட். இன்னைக்கு உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் வெரி டிஸ்ட்ராக்டட் வேர்ல்டு. ஒரு புத்தகத்தை எடுத்து ரெண்டு மூணு பேஜுக்கு மேல எத்தனை இளைஞர்கள், குழந்தைகள், பெண்கள், தாய்மார்கள் டிஸ்ட்ராக்ஷன் இல்லாம ஒரு பத்தாவது பேஜுக்கு போக முடியும், டிஸ்ட்ராக்ஷன் இல்லாம இருபது இருபதாவது பேஜுக்கு போக முடியும்னு கேட்டீங்கன்னா very few people can read it. அதனால இரண்டாவது மிக முக்கியமானது, புத்தகம் வந்திருக்கு. இன்னைக்கு நாம் எதற்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய அலுவலகத்துல, சென்னை அலுவலகத்துல நம்ம கட்சியினுடைய ஒரு பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அமர் பிரசாத் ரெட்டி அவர்களுக்கு இந்த இடத்தை கட்சி எதற்காக இங்கே கொடுத்து இந்த நிகழ்ச்சி இங்க நடத்துறோம் அப்படின்னாங்க, இதை என்கரேஜ் பண்றோம். பாரதிய ஜனதா கட்சியில் இன்னும் புத்தகங்கள் நிறைய பேர் எழுதணும் அப்படிங்கிற செய்தி இதன் மூலமாக நாங்கள் தெரிவிக்கின்றோம். நிறைய எழுதுங்க, கட்சி அலுவலகம் உங்களுக்காக இருக்கிறத பயன்படுத்திக் கொள்ளுங்க, எக்ஸ்பர்ட்டை கூப்பிட்டுக்குங்க, வித்தியாசமான பார்வையா பாருங்க, கிராமப்புறத்தை பாருங்க, அரசியலை பத்தி எழுதுங்க. நிறைய புத்தகங்கள் வர வர ஒன்று புத்தகம் எழுதுறவங்களுக்கு முதல்ல கிளாரிட்டி கிடைக்கும். ஆனா வாழ்க்கையில மூணு விஷயம் கஷ்டம்னா, ஒண்ணு கல்யாணம் பண்றது, ரெண்டாவது வீடு கட்டுறது, மூன்றாவது புத்தகம் எழுதுறது. இந்த மூன்று மிக மிக கடினமான வேலை. இந்த கல்யாணம் பண்றது பாத்தீங்கன்னா நம்ம கான்ட்ரிபியூஷன் ரொம்ப குறைவா இருக்கும். அப்பா அம்மா அந்த பக்கம் அப்பா அம்மா இருப்பாங்க, அவங்க எல்லாம் பார்த்து நிறைய மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜ்ல இருக்கிறனால இப்போதைக்கு ஆவரேஜா கல்யாணம் நடந்துரும். மாப்பிள்ளையோ பொண்ணோ ஒரு பொண்ணை பாத்துக்கிறாங்க, மாப்பிள்ளையை பாத்துக்கிறாங்க, கல்யாணத்தன்னைக்கு போறாங்க, அவ்வளவுதாங்க. ஸோ அதுல நம்ம கான்ட்ரிபியூஷன் கம்மியா இருந்தாலும் தந்தை தாய்க்கு அது கஷ்டம் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். இந்த கல்யாணம் பண்றது தந்தை தாய்க்கு கஷ்டம். யாரோ ஒருத்தர் வந்து லவ் மேரேஜ் பண்ணிக்கிறாங்கன்னா அதுக்குள்ள போகவே விரும்பல, எவ்வளவு கஷ்டம் உங்களுக்கு தெரியும். ஸோ கல்யாணம் பண்றது ரொம்ப கஷ்டம். இரண்டாவது வீடு கட்டுறது. நீங்க வீட்டை ஆரம்பிக்கும் போது ஒரு மாதிரி போவீங்க, வீட்டை முடிக்கும் போது ஒரு மாதிரி போவீங்க. ஆரம்பிச்சதுக்கு முடிச்சதுக்கு சம்பந்தமே இருக்காது. காரணம் காலம் மாறி இருக்கும், சூழ்நிலை மாறி இருக்கும். அவங்க தான் பல்ல கடிச்சிட்டு அந்த வீட்டை கட்டி முடிச்சிருப்பாங்க.
மூன்றாவது புத்தகம் எழுதுவது. ஏன்னா புத்தகம் பார்த்தீங்கன்னா உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் யார் இங்கே புத்தகம் எழுதியிருக்கின்றீர்களோ நீங்க ஆரம்பிச்சது ஒரு மாதிரி இருக்கும், இடையில தாட்டு மாறும், கொஹரன்ஸ் மாறும். நீங்களே பாதி புத்தகம் எழுதுனதுக்கு அப்புறம் உங்களுக்கே உங்க புத்தகத்தை பிடிக்காது, மறுபடியும் புத்தகத்தை முதல்ல இருந்து எழுதுவீங்க. பப்ளிஷர் நிறைய பிரச்சனை பண்ணுவாங்க. ஸோ ஒரு புத்தகம், முதல் புத்தகம் வந்து ரொம்ப கடினம். ஏன்னா இரண்டாவது மூன்றாவது உங்களுக்கு வந்துடும். ஏன்னா you know the tricks of the trade. ஆனால் மூன்று கடினமான விஷயங்கள் வாழ்க்கையில, அதுல மிக முக்கிய கடினம் இந்த புத்தகத்தை எழுதுவது. அந்த புத்தகத்தை எழுதக்கூடிய சாதனையை செய்திருக்கக்கூடிய இருவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நல்வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னும் நிறைய புத்தகத்தை எழுதுங்க, நிறைய விஷயங்களை பாருங்க, வித்தியாசமான ஒரு கோணத்துல பார்வையில பாருங்க. அதையெல்லாம் பார்த்தால் மட்டும்தான் நிறைய லிட்ரேச்சர் வேணுங்க சார். தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நாம் இருக்கக்கூடிய அந்த சித்தாந்தம், நாம் சார்ந்திருக்கக்கூடிய சித்தாந்தம், நாம் செய்யக்கூடிய அரசியல் வெற்றி பெற வேண்டும் என்றால் நிறைய லிட்ரேச்சர் இந்த பக்கம் வரணும். திராவிடியன் பாலிடிக்ஸ் பார்த்தீங்கன்னா லிட்ரேச்சர் அதிகமா இருக்கு, நிறைய இருக்கு. கிட்டத்தட்ட எழுபது ஆண்டு காலமாக நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறாங்க, பேச்சுக்கள் இருக்கு. ஸோ நிறைய பப்ளிக் கன்சம்ஷன் இருக்கு. ஸோ இந்த பக்கம் நீங்க அவர்களை தாண்டி நீங்க அரசியலை ஜெயிக்க வேண்டும் நினைச்சீங்கன்னா இந்த பக்கம் லிட்ரேச்சர் நிறைய வரணும், புத்தகங்கள் நிறைய வரணும், நிறைய எழுத்தாளர்கள் உருவாகணும், நிறைய பேச்சுக்கள் பப்ளிக் ஃபோரத்துல இருக்கணும். இது போன்ற மேனேஜ்மெண்ட் பை அப்ஜெக்டிவ் எம்பிஓ ஒரு திட்டத்தை எடுத்து அனலைஸ் பண்ணி மக்களுக்கு ரத்தன சுருக்கமாக எதற்கு இது முக்கியமான திட்டம் என்று சொல்லும் அளவுக்கு ஒரு புத்தகம் இருக்கணும். அதனால் இளைஞர்கள் நிறைய நீங்க புத்தகத்தை எழுத வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை இந்த நேரத்தில் வைக்கின்றேன். கடைசியா பத்திரிகை நண்பர்கள் வந்திருக்கிறாங்க. அரசியல் பேசணும், அரசியல் பேசாமல் நாம் இருக்க முடியாது. ஏன்னா ஒரு புத்தக வெளியீட்டு விழாவாக இருந்தாலும் கூட பத்திரிகை நண்பர்களுக்கும் நம்முடைய அன்பு சொந்தங்களுக்கும் கூட சில விஷயங்களை தெளிவுபடுத்துவதற்கு ஒரு வாய்ப்பு. இன்னைக்கு தமிழிசை அக்கா அலுவலகத்துக்கு வந்தாங்க. அதே நேரத்துல இன்னொரு தலைவர் அலுவலகத்துக்கு வந்தார். அண்ணா அங்க இருக்கிறாங்க. அண்ணா இப்பதான் திருநெல்வேலியிலிருந்து வர்றேன், உங்களுக்காக அல்வா வாங்கிட்டு வந்திருக்கேன்னு அல்வா கொடுத்தாங்க. சரிங்க அண்ணா, ரைட், அந்த அல்வாவை பிரிங்க, இது எல்லாத்தையும் இப்பவே சாப்பிடுவோம். அதனால அக்கா காரணம் நான் இல்லை, அல்வா கொடுத்தவர் அவரு தான். அவர் தான் திருநெல்வேலியிலிருந்து அல்வா கொண்டு வந்தார். அப்பவே அந்த அல்வாவெல்லாம் உடைச்சு நாம் அனைவரும் அமர்ந்து சாப்பிட்டு விட்டு வந்தோம். இது நகைச்சுவையாக இருந்தாலும் கூட இது இது பாத்தீங்கன்னா பிரிட்டிஷ் காலகட்டத்தில இருந்து கிட்டத்தட்ட மிக நெடிய காலகட்டத்துல நம்ம குறிப்பா அந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் யாராவது அந்த பட்ஜெட் பேப்பர்ஸை பாதுகாக்கணும், சீக்கிரசி வெளியே போகக்கூடாது, பிரிண்ட் பண்றவங்களுக்கு தெரிஞ்சிடும். அதனால சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த பட்ஜெட் பிரிண்டிங் ரூம்குள்ளேயே தங்கிக்குவாங்க, அவங்க வெளியே வர முடியாது. அவங்க ரூம்ல போட்டு பூட்டு அடைச்சு வச்சிருவோம். பார்லிமெண்ட்டுக்கு அந்த பட்ஜெட் பேப்பரோட தான் திறந்தெல்லாம் வெளியே வருவாங்க. அது ஒரு ட்ரெடிஷன், இந்த அல்வா செய்யக்கூடிய ஒரு ட்ரெடிஷன். அதனால அவர்களோடு இந்த அன்பை எல்லாம் பரிமாறி இதெல்லாம் பட்ஜெட் ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சு வெளியே வந்த பிறகு மறுபடியும் அவர்களுக்கு உணவளித்து. அதனால இன்னைக்கு என்ன Rahul Gandhi அவங்க புரிஞ்சுக்கலனா, இந்த பட்ஜெட்டுங்கிறது பல பேர் சேர்ந்து உருவாக்கி இருப்பது, யாரோ ஒரு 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 பேர் ரெண்டு பேர் சேர்ந்து உருவாக்குனது இல்லைங்க. நிதியமைச்சர் அவர்கள் பாராளுமன்றத்துல பட்ஜெட்டை பிரசன்ட் பண்றாங்க. அதெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த வார்த்தையை பார்த்தீங்கன்னா பிரசன்டிங் பட்ஜெட்.
So it is not making a budget. So பார்லிமெண்ட்ல அவங்க பட்ஜெட்டை பிரசன்ட் பண்றாங்க. அப்ப இந்த பட்ஜெட்டை யாரு உருவாக்குனது? ஸோ Rahul Gandhi அவர்கள் நேற்று சொன்னாங்க, இங்க பாருங்க நான் போட்டோ கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு ஒரு போட்டோவை காமிச்சாங்க. இவர்கள்லாம் தான் அந்த பட்ஜெட்டை உருவாக்குனாங்க. ஸோ இந்த போட்டோவை பாருங்க, இதுல ஓபிசியை காணா, நம்முடைய பட்டியல் சமுதாய சகோதர சகோதரிகளை காணா, இவங்களை காணா, அவங்களை காணா, நான் பெரிய பிரச்சனை பண்ண போறேன், சக்கரவியூவை நான் உடைச்சே தீருவேன் அப்படின்னு ரொம்ப ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க பார்லிமெண்ட். ஆனால் Rahul Gandhi அவர்கள் இரண்டு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, இந்த பட்ஜெட்டை உருவாக்கியவர்கள் இந்திய மக்கள் எல்லோரும் சேர்ந்துதான். காரணம், நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி ரூபாய்க்கான பட்ஜெட். அந்த நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி இந்த பட்ஜெட்ல மிக முக்கியம் என்னன்னா வருமானம். இந்த வருமானத்தை நாம் எல்லாம் சேர்ந்து உருவாக்கி கொடுத்திருக்கோம் அரசனுடைய சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு. அத பல பேரு பல ப்ராசஸ் இன்டராக்ஷன்ல கவர்மெண்ட்டுக்கு வந்து பல விதத்துல போகுது. ஒரு ஒரு மினிஸ்ட்ரியும் டிமாண்ட் வைப்பாங்க, ஒரு ஒரு அமைச்சரவையும் கேட்பாங்க, அதெல்லாம் போகும், சிஐஐ வைப்பாங்க. நம்மை போன்ற சாதாரண மக்கள் நாங்க ஏகப்பட்ட சஜஷன் நாம கொடுக்குறோம், கட்சி சார்பா பொதுமக்கள் கொடுக்குறீங்க. அதெல்லாம் போன பிறகு அது பல லெவல்ல டிஸ்கஸ் ஆகி அது பட்ஜெட்னு ஒண்ணு உருவாகி அதை பிரசன்ட் பண்றாங்க. ஆனால் Rahul Gandhi அவர்களை பொறுத்தவரை அவர் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, அது காங்கிரஸ் கட்சி ஆபீஸ் நினைச்சிட்டார். அதாவது ஒரு நாலு பேர் உட்கார்ந்து இந்தியாவை இத்தனை காலமாக எப்படி ஆண்டார்களோ அது போலதான் பட்ஜெட்டை செய்வாங்களாட்டு இருக்கு. நாலு பேர் உட்கார்ந்து அல்வா சாப்பிட்டுட்டு பட்ஜெட்டை பண்ணி நம்ம கையில கொடுத்துட்டாங்க அப்படின்னு. ஸோ அடிப்படை புரிதல் என்பதே Rahul Gandhi அவர்களுக்கு இந்த பட்ஜெட்டை பொறுத்தவரை குறைவு. இரண்டாவது ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் எல்லா மாநில முதலமைச்சர்களுக்கு கடிதம் எழுதினாங்க, நான் ரிசர்வேஷனை அப்போஸ் பண்றேன், ரிசர்வேஷன் வந்துட்டாவே குவாலிட்டி வராது அப்படிங்கிறது ஜவஹர்லால் நேரு அவர்கள் லெட்டர்ல மாநிலத்தினுடைய முதலமைச்சர்களுக்கு எழுதியிருக்கிறாங்க. அவருடைய தந்தையார் Rahul Gandhi தந்தையார் ராஜீவ் காந்தி அவர்கள் மண்டல் கமிஷனுடைய அறிக்கை எதிர்த்தார். காரணம், மண்டல் கமிஷனை கொடுத்துட்டீங்கன்னா it will open up a can of worms அப்படின்னா, மண்டல் கமிஷன் அறிக்கையை மட்டும் ஏத்துக்கிட்டோம்னா ஒரு புழு ஒரு புழு இருக்கக்கூடிய டப்பாவை திறந்து விட்டுருவீங்க, இதெல்லாம் இந்தியாவுடைய ஒருமைப்பாட்டை கெடுத்து விடும், ரிசர்வேஷனா கொடுக்க கூடாது. இது Rahul Gandhi அவர்களுடைய குடும்பத்துல இரண்டு நபர்கள் ஒருவர் ரிசர்வேஷன் நேரடியாக எதிர்த்தாங்க, ஒருத்தவங்க மண்டல் கமிஷன் ரிப்போர்ட்டையே சமர்ப்பிக்க கூடாது. அதன் பிறகு வி பி சிங் ஐயா வந்து அதை சமர்ப்பிச்சாங்க. எல்லோருக்கும் தெரியும் மண்டல் கமிஷன் ரிப்போர்ட் யாரு காலத்துல உருவாச்சு, அது யாரை கொண்டு வந்தாங்க, எதற்காக காங்கிரஸ் கட்சி அதை தாக்கல் செய்யவில்லை என்பது எல்லோருக்கும் தெரியும். அது வந்த பிறகுதான் முதன் முதலா ஓபிசி அப்படிங்கிற கிளாசிபிகேஷன்ல ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள் ரெக்ரூட் ஆகிறாங்க மண்டல் கமிஷன் ரிப்போர்ட் வந்த பிறகு. ஸோ மண்டல் கமிஷன் ரிப்போர்ட், அதாவது இதற்கு முன்பு உருவான, உதாரணத்துக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல மண்டல் கமிஷன் ரிப்போர்ட் வந்துச்சு. தொண்ணூத்தி ஒண்ணு தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து ரிசர்வேஷன் ஆரம்பிக்குது. ரிசர்வேஷன்ல முதன் முதலா ஓபிசி, ஐஏஎஸ், ஐபிஎஸ் அப்படிங்கிறவங்க தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி மூணுல செலெக்ஷன் ஆவாங்க. ரெண்டு வருஷம் ட்ரைனிங் போவாங்க. தொண்ணூத்தஞ்சுல ஃபர்ஸ்ட் போஸ்டிங் வரும். அவங்க செக்ரட்டரி எப்ப வந்திருப்பாங்க, ஓபிசி அப்படின்னு எப்ப வந்திருப்பாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து தான் செக்ரட்டரினே ஆரம்பிச்சிருக்கும். ரெண்டாயிரத்தி இருபதுல தான் செக்ரட்டரி ஆரம்பிச்சிருக்கும். ஏன்னா செக்ரட்டரியாக போவாங்க அவங்க இருபத்தஞ்சு வருஷம் அவங்க கிராஸ் பண்ணியிருக்கணும்.
அப்ப அது எப்ப ஓபிசி ரிசர்வேஷன் இந்தியால வந்துச்சு? மண்டல் கமிஷன் ரிஃபார்ம் வந்த பிறகு. அது வந்த பிறகுதான் ஒரு ஐஏஎஸ் அதிகாரிக்கு ஓபிசிங்கிற முத்திரை கொடுக்க முடியும். அதற்கு முன்னாடி ஓபிசி அதிகாரியாக இருந்தாலும் கூட அவர் ஓபிசிங்கிறத கேப்சர் பண்ணாது ஃபார்ம். எந்த ஃபார்ம்லயும் அவங்க கிளாஸ் கேட்க மாட்டாங்க, ஓபிசின்னு கேட்க மாட்டாங்க, ஜென்ரலா எஸ்சி எஸ்டி ரிசர்வ்டான்னு கேட்பாங்க. ஓபிசி என்பது வந்ததே தொண்ணூறு ஆரம்ப காலத்துல. அப்படி இருக்கும் பொழுது மத்திய அரசுல போய் நீங்க செக்ரட்டரி ஒரு கூகுள் டேட்டா பேஸ் எடுத்து செக் பண்ணி அல்லது நம்ம டிஓபிடி போர்ட்டல்ல போய் ஓபிசி அதிகாரிகள் எத்தனை பேர் இருக்காங்க நீங்க கவுண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அது ஆரம்பிப்பதே தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி மூணு பேட்ச்ல இருந்து ஆரம்பிக்கும். நன்றாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் Rahul Gandhi அவர்களுக்கு அடிப்படை செய்தி என்ன அப்படின்னா, இந்த ஓபிசி ரிசர்வேஷன் எப்ப வந்துச்சு, அதை தடுத்தது யார், அது தாமதமாக ஏன் வந்தது, அதன் பிறகு எப்ப இருந்து சிவில் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் ஆரம்பிச்சது, அதன் பிறகு ஒரு செக்ரட்டரியா வரணும் அப்படின்னா எத்தனை வருஷம் வேணும், இருபத்தி ஐந்து ஆண்டுகள் வேண்டும். அது மத்திய அரசுல நீங்க ஒரு உயரிய பொறுப்புல போய் உட்கார்றீங்கன்னா அந்த பேட்ச்ல சீனியர் மோஸ்டா இருப்பாங்க, பேட்சினுடைய முதல் நான்கஞ்சு போஸ்ட்ல இருப்பாங்க. இதையெல்லாம் மக்கள் முன்னாடி குழப்பி ஒரு பார்லிமெண்ட்ல போய் பேச வேண்டும் என்பதற்காக தன்னுடைய பொறுப்பை எல்லாம் துறந்து என்ன வேண்டுமானாலும் நான் பேசுவேன், மக்கள் அதை கேட்பார்கள் என்று Rahul Gandhi அவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அது தூரம். சோ அந்த நேரத்துல இது போன்ற லிட்ரேச்சர் வந்து வருவது இன்னொரு இடத்துல பாராட்டுக்குரிய.